அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு எங்கள் வீட்டில் நடந்த ஒரு function ஐ பற்றின வீடியோ தான் இது. இந்த function பற்றி நான் சொல்கிறதுனால உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து comment செக்ஷனில் சொல்லுங்கள். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நடந்திருக்கு, நான் சொல்கிற விஷயங்கள் வந்து உங்களுக்கு ரிலேட்டபிளாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து comment பண்ணுங்கள். அதே மாதிரி like பண்ணுங்கள். கூடவே hype பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த function எதை பற்றினது அப்படின்னா என்னுடைய கொழுந்தனார், அதாவது எங்கள் வீட்டுக்காரருடைய சித்தி பையனுக்கு ஒரே பையன்தான், அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம். ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா முகூர்த்த கால் ஊன்றது, அதுக்கப்புறம் வந்து முளைப்பாரி போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாங்க. ஸோ நம்ம நெருங்கின சொந்தம், நான் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அண்ணி முறை, அப்போ இவங்க அண்ணன், அது மாதிரி இருக்கும்போது நாங்கள் வந்து எல்லாம் பங்காளி வீடு அப்படிங்கும்போது நம்ம முன்னாடி நின்று எல்லாமே செய்யணும். ஸோ மாமியார் மாமனார் எல்லாமே வந்து அந்த முகூர்த்த கால் ஊன்றதுல, அதே மாதிரி சோறாக்கி போடுறதுல வந்து எங்கள் நாத்தனார், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு நடக்கும் இல்லையா? அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ப்ராப்பராக அழகாக வந்து நடந்து நல்லபடியாக வந்து அவங்களுக்கு கல்யாணம் வந்து இன்னைக்கு சண்டே, அதாவது நவம்பர் 23 இன்னைக்கு தான் வந்து அவங்களுக்கு கல்யாணம் நல்லபடியாக நடந்துச்சு. அதனுடைய கிளிப்பிங்ஸ் வந்து நான் வந்து கடைசியில் ஆட் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக வந்து பாருங்கள். இந்த மாதிரி ஒரு function லாம் நடக்கும்போது நமக்கு வந்து உண்மையாக வந்து உறவுகள் வந்து யார் வந்து கூட இருக்கா, நிற்கிறா, எல்லாம் சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி யாரெல்லாம் வந்து நம்மளை வந்து என்ன மாதிரி குறை சொல்லுவாங்க, என்ன மாதிரிலாம் பேசுகிறாங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். ஒருத்தவங்க function நடத்துகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இருக்கிற ஸ்ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய வீட்டுக்காரருடைய பங்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. காசு பணம் பெருசாக வந்து கொடுக்க முடியாட்டியும் ஒரு ஆளாக நின்று என்னென்ன வந்து எங்களால் கான்ட்ரிபியூட் பண்ண முடியும், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமோ அந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணோம். அதுக்கு முக்கியமான காரணம் அவங்க சித்தியும் சித்தப்பா தம்பி அவங்க 3 பேருமே வந்து எங்களை வந்து அந்த அளவுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. அதே மாதிரி எந்த ஒரு கல்யாண பேச்சு எடுத்த உடனே வந்து இவங்க கிட்ட தான் வந்து சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து காதல் திருமணம் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாமனார் மாமியார், அதாவது மாமனாரோட பங்காளிங்க, இவங்க பங்காளிங்க வீடு எல்லாருமே வந்து எங்களை வந்து ஆசீர்வாதம் பண்ணாங்க. எங்கள் வீட்டில் வந்து கோபமாக இருந்தாலுமே அவங்க சொந்தக்காரங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எங்களை வந்து நல்லா முழு மனசாக வந்து ஆசீர்வாதம் பண்ணாங்க. அதனால நாங்கள் சந்தோஷமா இருக்கோம், அதுவும் ஒரு காரணம். ஸோ இந்த மாதிரி வந்து விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில வந்து நடந்திருக்காது. ஆனாலும் அதை பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கிது, ஒரு சந்தோஷம். அதுல வந்து நம்ம முன்னாடி நின்று நிறைய விஷயங்கள் வந்து பண்ணும்போது நம்மளை ஒரு பெரிய மனுஷனா வந்து அவங்க வந்து அங்கே காட்டுறாங்க, இவங்க வந்து இந்த இடத்துக்கு முக்கியம்னு சொல்லி நம்ம நிறுத்தும் போது நமக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா நம்ம அந்த அளவுக்கு கரெக்டாக வாழ்ந்துட்டு இருக்கோம். இல்லைன்னா வந்து நம்மளை மதிச்சு யாரும் கூப்பிட மாட்டாங்க. நம்மளோட வாழ்க்கை வந்து சரியா இருக்கும்போது நம்ம வந்து அழகா வந்து நம்ம குடும்பத்தை வந்து வச்சிருக்கோம் அப்படிங்கும்போது நம்ம மேல ஒரு நம்பிக்கை வரும்போது தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதை வந்து அந்த மரியாதையும் அந்த மதிப்பையும் எங்களுக்கு வந்து அவங்க சித்தி வந்து நல்லாவே கொடுத்தாங்க எங்கள் அத்தை. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றின விஷயங்கள் தான் நான் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு function நடத்துகிறாங்க, ஒரே பையன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அது ரொம்ப வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது நிறைய விஷயங்கள் தெரியாமல் இருக்கும். இப்போ ஒரு பெண் குழந்தை வீட்டில் இருந்தால் அந்த குழந்தை வந்து வயசுக்கு வரும், அதுக்கப்புறம் வந்து அதுக்கு சடங்கு சுற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பண்ணும்போது நமக்கு அது வந்து function அடுத்தடுத்து நடக்கும்போது நமக்கு தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு ஒரு வீட்டில் ஒரு function நடக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா பங்காளிங்கள்ட்டெல்லாம் கேட்டு எப்படி பண்ணணும் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட அட்வைஸ்லாம் வாங்கிட்டு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதாவது பொம்பளை பிள்ளைங்க, பிறந்த வீட்டு பிள்ளைங்க, புகுந்த வீட்டுக்கு வந்த மருமகள்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சொந்தக்காரங்க பிள்ளைங்க எல்லாத்துக்குமே வந்து saree வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி கல்யாண பேச்சு ஆரம்பிச்சதுலேருந்து எங்கள் வீட்டில் இருந்தால் எல்லாமே வந்து பேச ஆரம்பித்தாங்க. எங்கள் வீட்டுக்காரர் என்ன கான்ட்ரிபியூட் பண்ணாங்க அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். கேட்ரிங் சர்வீஸ்லேருந்து, அதே மாதிரி ஃபோட்டோகிராஃபி, அதுக்கப்புறம் வந்து வாழை மரம் கட்டுறது, அப்புறம் வந்து நம்ம மேக்கப் வந்து பொண்ணுக்கு வந்து பிரைடல் மேக்கப்புக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட்டுக்கு எல்லாத்துக்குமே வந்து இவங்க கிட்ட இருக்க ஸ்டூடெண்ட்ஸு, இவங்க ஃப்ரெண்ட்ஸு, இவங்க பழகுனவங்களை வச்சு எங்கள் வீட்டுக்கு வந்து இந்த கெடா விருந்து இதெல்லாம் நடந்தப்ப சாப்பிட்டு போனவங்க அந்த சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொன்னனால இவங்க இன்னொருத்தவங்களுக்கு ரெஃபர் பண்ணாங்க. அங்கேயும் 4 பேர் நல்லா இருக்குன்னு சொன்னனால அந்த தம்பிங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு கைமாறா வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த வந்து பண்ணாங்க. ஏன் அப்படின்னா ஒருத்தவங்க வீட்டுக்கு நம்ம விருந்துக்கு போகிறோம் அப்படின்னா அதுக்கு சாப்பாடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? அந்த சாப்பாடு வந்து அவங்க மனசும் வயிறும் குளுந்து போகிறதுங்கிறது அந்த சாப்பிடும் போது தான். எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாலாம் பண்ணி போட்டு சொதப்பலை, ரொம்ப அழகாக நீட்டாக எப்பவும் சாப்பிட்ற சாப்பாடை கூட ரொம்ப அழகாக டேஸ்ட்டாக பண்ணியிருந்தாங்க. யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட விசிட்டிங் கார்டை வந்து வாங்கிட்டு போய் இவங்க யாரு எப்படிங்கிற அளவுக்கு இருந்துச்சு. இது மூலமா என்ன நான் சொல்ல வரேன்னா, ஒரு function அப்படின்னா நமக்கு தெரிஞ்ச 4 பேர் அவங்களுக்கு வந்து நம்ம ரெஃபர் பண்ணி விடுறோம் அப்படிங்கும்போது அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட விஷயத்த வந்து அவங்க பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லா பண்ணுறவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து இந்த function இல் வந்து ஹைலைட்டை நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் நான் என்னெல்லாம் பண்ணேன் அப்படிங்கிறத இன்னைக்கு வந்து reception mode, அதுக்கப்புறம் வந்து முகூர்த்தம் மோடுன்னு சொல்லிட்டு 2 ஷார்ட்ஸ் வந்து போட்டிருக்கேன். அதுக்கு வந்து ரெடி ஆகிறதுக்காக இந்த மாதிரி வந்து மெகந்தி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ப்ராப்ளம் எனக்கு. ஏன்னா எனக்கு வந்து மெகந்தி வந்து போட தெரியாது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெகந்தி போடணும் அப்படின்னா 2 மணி நேரமாவது நம்ம ஃபுல்லாக வந்து உட்காந்துருக்கணும். எனக்கு வந்து அந்த அளவுக்கு டைம் இல்லை, பொறுமையும் கிடையாது. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் இந்த மாதிரி வந்து sticker வந்து விற்கிது இல்லையா ஃபேன்சி ஸ்டோரில். இது எப்படியும் ஒரு 50 ரூபா தான் இருக்கும். ஸோ இது வந்து எங்கள் வீட்டுக்காரர் தான் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ 2 வாங்கிட்டு வந்தாங்க, ரெட் கலர் ஒன்று, இது ஒன்று. நான் ரெண்டையுமே வந்து யூஸ் பண்ணேன். அதில் வந்து இந்த பிளாக் sticker வந்து பார்த்தீங்கன்னா உள்ளங்கைக்கு போட்டுட்டு அந்த ரெட்டு sticker ஐ வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து அந்த உள்ளங்கைக்கு பின்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்டாக இருக்க டிசைனை வந்து நான் அட்டாச் பண்ணிட்டேன். இது வந்து விரலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து நமக்கு வராது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா மெகந்திக்கு வந்து நான் வந்து மருதாணி நம்ம அப்ளை பண்ணுற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லாவே எனக்கு வந்து ஒர்க் அவுட் ஆச்சு. இனிமேல் வந்து மெகந்தி போடுறதுக்கு 500 1000 செலவு பண்ணாமல் இந்த மாதிரி வந்து நம்ம டிசைன் போட்டுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையை வந்து யாரும் அவ்வளோ பார்க்க போகிறதில்ல. கை வந்து சிகப்பாக இருக்கணும். கொஞ்சம் வந்து அந்த மாதிரி ரிங்கு போட்டோம் அப்படின்னா, வளையல்லாம் போட்டோம் அப்படின்னா அந்த ஃபோட்டோஸ்க்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதே வந்து நம்ம ஒரு மணப்பெண்ணாக இருக்கோம், நம்ம தான் வந்து அங்கே பார்த்தீங்கன்னா மெயின் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கோம் அப்படிங்கும்போது நம்ம வந்து அந்த கையெல்லாம் வந்து காட்டி ஃபோட்டோலாம் எடுக்க சொல்லுவாங்க. ஸோ அது நமக்கு தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம வந்து சிக்கனத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னா இதை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் கூட இந்த டிசைனை வந்து காமிக்கிறேன் பாருங்க. மெகந்தி போடுறதுக்கு நமக்கு வந்து ஒரு ஆளை கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து நம்ம வந்து அவங்கள போட சொல்லி நம்ம 2 மணி நேரம் உட்கார்றதுக்கு நம்மளே வந்து ஒரு கையில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு நம்ம வந்து இந்த கையில் கூட நம்மள நான் அப்படிதான் சாப்பிட்டேன். மதியம் லஞ்சு இதை போட்டுட்டு நான் சாப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் காஞ்சிருச்சு. 1 ஹவர்லேயே வந்து இந்த மாதிரி தான் வந்துருச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து கழுவிட்டேன். இது வந்து மொதல் நாள் வந்து இருந்தது. இதுக்கு அந்த செகண்ட் டே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து டார்க் ஆயிரும். எப்பவுமே மெகந்தி அப்படி தானே, மொதல் நாள் போகும்போது ஆரஞ்சாக இருக்கும். இதில் என்ன ஹைலைட் அப்படின்னா என் பையன் கூட இந்த மெகந்தி வந்து அப்ளை பண்ணான். ஸோ எனக்கு வந்து நான் இன்னும் வலது கையில் வச்சுட்டு அவனை வந்து அப்ளை பண்ண சொன்னேன். அவனே வந்து கேட்டான், நானே வந்து உங்களுக்கு பண்ணி விட்றேன் அப்படின்னு. இது ரொம்ப குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. இதை வந்து நம்ம பார்த்து தேய்ச்சி விடுறது ஒரு கேம் மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ நம்மளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து மொபைலை பார்த்துக்கிட்டே நம்ம வந்து இவன் அப்ளை பண்ணுறது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். ஸோ நல்லா வந்து அப்ளை பண்ணிடலாம். இது வந்து ரெட் கலரில் இருந்துச்சு. அது வந்து ஸ்டிக்கரோட டிசைன் தான் வந்து கலர் தான் வேறு. பாருங்கள் எவ்வளோ மெரூன் வந்து நல்லா வந்திருக்குன்னு. ஸோ இன்னைக்கு நான் வச்சிருக்கும் போது இன்னுமே டார்க்காக தான் இருந்தது. நேரம் ஆக 2 நாளாக டார்க் ஆகும். ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன டிசைன்ஸ் வந்து இல்லாத மாதிரி இருந்துச்சு. ஸோ அதையும் வந்து நான் ஃபில் பண்ணிக்கிட்டேன். ஸோ சொந்த பந்தங்களெல்லாம் மீட் பண்ணி நல்லா வந்து ஒரு குரூப் ஃபோட்டோலாம் எடுத்து இந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் நெருங்கின சொந்தக்காரங்க அதுக்கு போகும்போது தான் நம்ம பார்க்காத சொந்தங்கள், நம்மள்ட்ட பேசாத சொந்தங்கள்லாம் வந்து பேசுவாங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேட்பாங்க. இதெல்லாம் வந்து அவங்களாம் இவங்க யாரு அவங்க யாருன்னு சொல்லி நம்ம குழந்தைங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்த முடியும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பேசிட்டு ஜாலியாக வந்து ஒரு குரூப் ஃபோட்டோ வந்து நாங்கள் வந்து எடுத்துக்கிட்டோம். இதுதான் வந்து எங்கள் ஃபேமிலி பங்காளிகள் எல்லாமே வந்து சேர்ந்து இதுலேயுமே 2-3 பேர் மிஸ் ஆகுறாங்க, ஃபுல்ஃபில் ஆகலை. ஸோ இருக்கிற வரைக்கும் எல்லாரும் இருந்தவங்கள கேதர் பண்ணி அழகாக வந்து ஒரு குரூப் ஃபோட்டோ. இது வந்து எங்கள் ஃபேமிலி ஃபோட்டோ. நாத்தனார், நான், அப்புறம் மாமனார் மாமியார் எல்லாமே வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு கேதரிங் ஒரு function மாதிரி நல்லபடியாக வந்து இந்த function முடிஞ்சுது. கல்யாண சாப்பாடு, கல்யாணம் எல்லாமே நல்லபடியாக இருந்தது. தம்பதிகள் 2 பேருமே வந்து நல்லபடியாக நீடூழி வாழணும். அவங்க குடும்பத்திலுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. 2 பேரும் அடுத்தடுத்த சந்ததிகளை உருவாக்குறதுக்கு அவங்களுக்கு ஆண்டவன் வந்து அருள் செய்யணும். அது மட்டும் இல்லாமல் அந்த குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்களான எங்கள் அத்தையும் மாமாவும் வந்து ரொம்ப ஆயுளோடையும் ஆரோக்கியோடையும் இருக்கணும். அதே மாதிரி அவங்க வீட்டில் வந்து அவங்க பொண்ணு வந்த நேரம் எல்லாமே சந்தோஷமா நடக்கணும் அப்படிங்கிறதையும் அந்த இறைவன்கிட்ட வேண்டிக்கிட்டு இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு comment ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம். முடிஞ்சா hype பண்ணுங்க.